தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மணமகளுக்கு கையில் கல்யாண நேரத்தில் கங்கணம் கட்டுவாங்க இல்லையா? மணிக்கட்டில் கட்டும் கயிறு தான் கங்கணம். இதனால் நோய் விபத்துக்கள் எதுவும் அண்டாமல் இருக்குங்களாம்மா. அந்த ஒரு வாரத்துக்கு மருதாணி வைக்கிறதுக்கு கூட அதாங்க காரணம். அதான் மரணத்திலிருந்து விபத்திலிருந்து நம்மளை காக்கும் நிலைகள்ன்றதை மருதாணி கொடுக்குங்க. இந்த மருதாணி மருத வாசினி அப்படின்னு பேருங்க. அந்த அம்மாவால் அந்த மருதாணியாகப்பட்டது உதயமானதுங்க. மரணத்தை தள்ளி போடக்கூடிய சக்தி மருதாணிக்கு உண்டுங்க. அதுக்காண்டி சொல்லப்பட்ட விஷயங்களும் அதுங்க. மணிக்கட்டில் கங்கணம் கட்டும் போது நமக்கு கெட்ட நோய்கள், பாதிப்புகள், விபத்துக்கள் நடக்காமல் அது வந்து ஒரு கட்டு போடுங்களாமா. அதுக்கு தான் கையில் கட்டுதல் அப்படின்னு பேருங்க. அதுக்கு பேர் தான் கங்கணம் அப்படின்னு பேருங்க. அதனால தான் 3 நாள் 5 நாள் அந்த புது மணமக்கள் இதில் இந்த பொழுது சாய்ந்த அப்புறம் எங்கேயும் போகக்கூடாது வரக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு காரணமும் அதுதாங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.